tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 தமிழகத்தில் பக்ரீத் பண்டிகை எப்பொழுது? வாங்க தெரிஞ்சுக்கலாம். பிறை தெரிவதின் அடிப்படையில் பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் கடந்த மே 28ஆம் தேதி பிறை தென்பட்டது. இதனால் 2025ஆம் ஆண்டில் தமிழகத்தில் பக்ரீத் பண்டிகை வரும் ஜூன் 7, 2025 சனிக்கிழமையன்று பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படும் என்று தமிழக அரசு தலைமை காஜி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தலைமை காஜி சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் ஹிஜ்ரி 1446 துல் கதா மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமை ஆங்கில மாதம் 28/5/2025 தேதி மாலை துல் ஹஜ் மாத பிறை சென்னையில் தென்பட்டது. ஆகையால் வியாழக்கிழமை ஆங்கில மாதம் 29/5/2025 தேதியன்று துல் ஹஜ் மாத முதல் பிறை என்று ஹரியத் முறைப்படி நிச்சயிக்கப்படுகிறது. ஆகையால் ஈதுல் அத்ஹா அதாவது பக்ரீத் பண்டிகை 7/6/2025 சனிக்கிழமை அன்று கொண்டாடப்பட உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.